உயிர்த்த இயேசுவின் வல்லமை. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உயிர்த்த இயேசுவின் வல்லமை, உயிர்த்த இயேசுவின் வல்லமை பேசும்போது அங்கே வெளிப்படுத்தப்பட்டது. உயிர்த்த இயேசுவின் வல்லமை அப்பத்தை பிடுகின்ற பொழுது வெளிப்படுத்தப்பட்டது. கடவுள் உயிர்த்தார், உயிரோடு இருக்கிறார். உயிரோடு இருக்கிற அவரிடத்தில் இன்னும் வல்லமை வெளிப்பட்ட விதமாக இருக்கிறது. ஏனெனில் அவர் கடவுள் என்பதை வெளிப்படுத்தும்படியாக உயிர்த்த இயேசு எம்மாவுசுக்கு போகின்ற பொழுது, தன் சீடர்களோடு எம்மாவுசுக்கு போகின்ற பொழுது, வழிப்போக்கர்களைப் போல அவர்கள் காட்டிக்கொண்ட இயேசு கிறிஸ்து அவரிடத்தில் பேசுகின்ற பொழுது அவர்கள் உள்ளம் பற்றி எரிகிறது. இயேசு பேசும்பொழுது உயிர்த்த இயேசுவின் வல்லமை வெளிப்படும் விதமாக அவருடைய உள்ளங்கள் பற்றி எரிந்தது. மறைநூலை பற்றி, இறைவார்த்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது, இறுதியாக வீட்டுக்கு சென்று செல்லும் பொழுது அப்பத்தை பிடுகின்ற பொழுது அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டு இவர்தான் இயேசு என்பதை அவர்கள் காணும்படியாக கடவுள் செய்தார். அப்பம் பிடுகின்ற பொழுது கண்கள் திறக்கப்பட்டது. உயிர்த்த இயேசுவின் வல்லமை பிடுகின்ற பொழுது அவருடைய கண்கள் திறக்கும்படியாக, பேசுகின்ற பொழுது அவர்கள் இதயம் பற்றி எரியும்படியாக செய்தது. அதே அனுபவம் தான் இந்த திருப்பலியில் இன்றும் நடக்கிறது. உங்களுக்காக அப்பம் பிடுவதற்கு முன்பதாக இறை வார்த்தை பிட்டு வைக்கப்படுகின்ற பொழுது இறை வார்த்தையினால் நம் உள்ளங்கள் பற்றி எரியட்டும். இறைவனுடைய சரீரத்தினால் நம்முடைய கண்கள் திறக்கப்படட்டும். ஆவிக்குரிய மனிதனாய வாழ்வோம். அவனுடைய ஆசிரியை நிறைவாய் பெற்றுக்கொள்வோம். ஆமீன்.